கடையெல்லாம் நனைஞ்சி போட்டுது. தீபாவளிக்கு போட்ட கடையெல்லாம். மழையும் பெய்யுது, வெயிலும் அடிக்குது. இப்போ ஷர்ட் ஒன்று வாங்கி கொடுக்குறேன், டி ஷர்ட் ஒன்று போட சொல்லி. கூட்டு கோபுரம் சரியான சனமாக இருக்கு. இன்றைக்கு ஒன்று ரெண்டு உடுப்பு கடை திறந்துருக்கு. ரெண்டு உடுப்பு கடை தானே வியாபாரம் படம். என்ன ஆச்சரியம் பண்ணா இன்றைக்கு பாருங்க, பன்னெண்டு காக்களையே காணே இல்லை. பக்கம் ஃபுல்லாவே இனி நகைக்கடை தான் ஃபுல்லாவே. முறைகளே, நான் உங்கள் டிலக்சன். நான் இப்போ எங்கே போக போகிறேன்டா, யாழ்ப்பாணத்தில் தீபாவளி கொண்டாட்டம் பார்க்க போகிறோம். அப்படியே யாழ்ப்பாணம் போய் நல்லூர் கோயிலுக்கு எல்லாம் போய் நல்லூரில் பூசை நடக்கும். இன்றைக்கு சிறப்பு பூசை எல்லாம் நடக்கும். இன்றைக்கு அந்த காண்டில் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மறக்காமல் வீடியோவுக்கு புதுசாக வராக்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு ஒன்று தாங்குவோம். இப்போ நான் வந்து jaffna காலேஜ் தாண்டி வந்து கொண்டிருக்கிறேன். நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் டவுனுக்கு தான் போய் கொண்டிருக்கேன். இன்றைக்கு தீபாவளி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு காலையிலே வெளிக்கிட்டால் மழை வந்துட்டு பாருங்க. இன்னும் மழையாக தான் இருக்குது, இருட்டாக தான் இருக்குது. இன்னும் மழை வருமோன்னு சந்தேகமாக தான் இருக்குது. பெய்ய போது போல் பெருசாக. இது பாருங்க, இதில் ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது. மழை பெஞ்சு தலை நிரம்பிட்டுது போல். இன்னும் நிரம்ப இருக்குது. இப்போ சரியாக காலையில் எட்டு எட்டு இருபது. இந்த கோயில் வந்து சங்கரத்தை பத்திரகாளி கோயில். சரி, இங்கேருந்து பார்க்க நல்ல வடிவா தெரியுதா? அழகா இருக்கு. கோட்டை தாண்டி வந்துட்டேன். இங்கால மழை தூரம் தொடங்கிட்டு அங்கால பெருசாக பெய்ய போது போல இருக்குது. ஆனால் அங்கே கொஞ்சம் வெளிச்சமாக தான் இருக்குது. ஆனால் மழை தூறிக்கொண்டிருக்குது. போகிற வழியில் வயல்கரை ஒரு ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இது வந்து வட்டுக்கோட்டையிலேருந்து யாழ்ப்பாணம் போகிற ரோட்டில் இருக்குது. மழை வர தொடங்கிட்டு இங்கே பெருசாக பெய்ய போது போல நான் போகிறதுக்குள்ளேயே.
முன்னாடி ஒரு பாலம் ஒன்று இருக்கு பாருங்க. பாருங்க பாலம் கிட்ட கொண்டு காட்டுறேன். அந்த பாலத்துக்குள்ள மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். நான் அந்த வலை இழுத்து கொண்டிருக்கார். பாப்போம் என்னென்ன மீன் வந்திருக்குன்ட்டு. ஒரு மீனும் பிடிபடையிலன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, யாழ்ப்பாணம் டவுனுக்கு போகலாம். மழை பெருசாக பெய்ய தொடங்குது, வானமெல்லாம் இருட்டுது. இப்போ நாங்கள் வந்து கல்லுண்டாயில் நிற்கிறோம். இங்கே பாருங்க, மழை தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது நிரம்பி. மழையில்லா காலத்தில் இதெல்லாம் வத்தி வறண்டு இருக்கும். இதில் வார கோயில் வந்து கல்லுண்டாய் வைரவர்னு சொல்கிற கோயில். ஒரு குட்டி கோயில் வந்து இப்போ கொஞ்சம் பெரிய கோயிலாக்கிட்டாங்க. இப்படி ஒரு அழகாக இருக்குது மலையாலேயே. மழை பெய்தாலே அழகுதான். இந்த இடம்தான் சாவல் கட்டு சந்தை இருக்கிறது, மீன் சந்தை. அதாவது நான் வந்துடுற மீன் சந்தைன்னு சொல்கிறவையல். இந்த மலைக்குள்ளேயும் சரியான சனமாக தான் இருக்குது.
இப்போ நாங்கள் ஓட்டுமடம் ரோட்டால் யாழ்ப்பாணத்துக்கிட்ட வேற போக போகிறோம். இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் நான் யாழ்ப்பாணத்துக்கு போயிடுவேன். இப்போ வந்து நான் ஓட்டுமடத்துக்குள்ளால போய் கொண்டிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பழைய இரும்புகள் கொள்வனவு செய்து அதை விற்பனை செய்கிற ஒரு இடம் இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாகவே அப்படித்தான். பழைய இரும்பு மட்டுமில்லை, இலத்திரனியல் சாதனங்கள் எல்லாத்தையும் கொள்வனவு செய்து அவங்க விற்பனை செய்யணும். அதாவது பழைய இலத்திரனியல் சாதனம், பழைய இரும்புகள். பாருங்க, சைக்கிள்லேருந்து பைக்கின் முன்னாடி சில்லு வரைக்கும் இருக்குது. இங்கே ஒரு கடை இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சந்தி கிட்ட வந்துட்டேன். இதுதான் அஞ்சு சந்தி. அஞ்சு பாத பீடத்தால தான் அஞ்சு சந்தி ரெண்டு பேர் வச்சிருக்கணும். எனக்கு அப்படித்தான் தெரியுது. ஏன்னா யாழ்ப்பாணத்துக்கு போய் யாழ்ப்பாணத்தில் என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்றைக்கு தீபாவளி தானே, சரியான மழை பெய்யுது இன்றைக்கு யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ள. இந்த தீபாவளி மழையோட தான் போக போகுது இன்றைக்கு நாள் ஃபுல்லாகவே. சிக்னல் போட்டுட்டீங்கன்னா கடையெல்லாம் நனைஞ்சி போட்டுது தீபாவளிக்கு போட்ட கடையெல்லாம். எப்படியும் உள்ள வெள்ளம் எல்லாம் ஏறி இருக்கும். ஆனால் கொஞ்சம் பேர் இருக்கு நம் கடையில் ஆட்கள். வேறுங்க டவுனுக்குள்ள மழையும் பெய்யுது, வெயிலும் அடிக்குது. இதுதான் வந்து யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரம். இப்போ நாங்கள் வந்து ஸ்டான்லி ரோட்டுக்கிட்ட வந்துட்டோம். இன்றைக்கு தீபாவளி எண்ணத்தில் இல்லை கடையும் பூட்டியாச்சு.
யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ள வந்துட்டோம்.
ஒன்று ரெண்டு ரோட்டு கடை மட்டும் திறந்துருக்குது. ஹீல்ஸ் வந்து எப்பவும் ஓப்பனில் இருக்கும்.
குறைவாக தான் இருக்குது.
இப்போ நாங்கள் பின்னால் ஹாஸ்பிட்டல் ரோட்டால் போய் கொண்டிருக்கோம்.
எல்லாம் படிக்க பார்ப்போம். பைக்
இப்போ யாழ்ப்பாணம் டவுனுக்கு வந்துட்டோம். இல்லை கடையுடைய பூட்டி இருக்கு. ஒன்று ரெண்டு உடுப்பு கடை திறந்துருக்கு. என்னென்ன உடுப்பு கடை தானே வியாபாரம் படம்.
யாழ்ப்பாணம் டவுன். இன்றைக்கு உடுப்பு கடைகளுக்கெல்லாம்
சரியான நெருக்கமாக தான் போய் கொண்டிருக்கு. சரியான டிராஃபிக்கோட எல்லாம் விற்கணும். கடை போட்டிருக்கணும். ஏராளமான உடுப்பு கடை மட்டும் திறந்துருக்குது. போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் பாதுகாப்பு கடமைக்காக வந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, ஆடையெல்லாம் போட்டு வச்சுக்கணும் மளிகை விற்பனையில். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா பஸ் இன்றைக்கு நார்மலாக ஓடிக்கொண்டிருக்குது. தீபாவளி என்றாலும் பஸ்ஸுக்கு லீவ் இல்லை. பக்கம் ஃபுல்லாகவே இனி நகைக்கடை தான் ஃபுல்லாகவே. இன்றைக்கு எல்லா நகைக்கடையும் பூட்டி இருக்குது. ஏனெண்டா தீபாவளி தானே.
இன்றைக்கு எல்லா கடையும் பூட்டிட்டாங்க. ஒன்று ரெண்டு கடை திறந்துருக்கணும். இன்றைக்கு அநேகமாக உடுப்பு கடை மட்டும்தான் திறந்துருக்கணும். உடுப்பு கடை பாருங்க, சிவரில் என்னென்ன அழகான படமெல்லாம் வரைஞ்சிருக்கணும் வண்டு. இது வந்து யாழ்ப்பாணம் நியூ மார்க்கெட் ரோடுன்னு சொல்கிறது, நவீன சந்தை வீதி. அவரால் ஷர்ட் இல்லை அவனுண்ட ரோட்டில். திடீரெண்டு எங்கண்ட புலாத்தல் படியன் நல்ல மனசுக்காரன் திடீரெண்டு அவருக்கு ஒரு ஷர்ட் ஒன்று வாங்கி கொடுக்குறார், டிஷர்ட் ஒன்று போட சொல்லி.
போட்டு ஷர்ட்டோட தெரியும்.
அடிவாக இருக்கிறார், இப்போ டிஷர்ட் போட்டு போகிறார். என்ன ஆச்சரியம் அன்றைக்கு பாருங்க, பன்னெண்டு காக்களே காணே இல்லை. வளமையாக இருக்கிற இந்த டைம் எல்லாம் காலையில் வந்தாலே நிரம்பி இருக்கிற பண்ண ரோட் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பேரோடையே போய் கொண்டிருக்குது. எல்லாம் தீபாவளிக்கு வீட்டே இருந்து தினமும் இல்லை கோயில்களுக்கு போயிட்டு நம்ம போல. பாருங்க, இதுதான் பண்ணை சுற்று வட்டம். ஐயா ஒரு வண்டியில் இழுத்து கொண்டு போறார்.
இந்த பண்ணைக்கு போகிற வீதியில் ஒரு நல்ல விஷயம் ஒன்று செய்யப்பட்டிருக்கு. மழை வந்தாலே இந்த இடத்துல வந்து சும்மா பைக்கின் அரைவாசிக்கு தாக்கும். ஆனால் இப்போ வந்து ரோட் வந்து போடப்பட்டிருக்கு. நல்ல ஒரு விஷயம்.
காலையில் மழை பெய்யக்க சனம் இல்லை. இப்போ மழை நின்ற ஒன்று பாருங்க, எவ்வளோ சனம் பிறகுதாண்டு திருப்பி. நாலு இடத்து ஆயிரம் ரூபாவா பாருங்க. தண்ணி போத்தல்கள் இருக்கு, பேஸ் இருக்கு. இப்போ நான் வந்து நல்லூர் கோயில் அடியில் நிற்கிறேன். இந்த சரியான மழை பெஞ்சு பாருங்க, கீழே வெள்ளம் எல்லாம் வந்திருக்கு. வாங்க கோயில் கச்சான் கடை போட்டிருக்கணும். இங்கே ஒரு அம்மா கச்சான் கடை போட்டிருக்கா. தீபாவளி வந்து பாருங்க, நல்லூரில் களை கட்டுது நல்லா. ஏராளமான பக்தர்கள் வந்து நிற்கணும் கோயிலில். புது புது ஆடை அணிஞ்சு எல்லாம் கோயிலுக்கு வந்து போய் கொண்டிருக்கணும் தீபாவளிக்காக.
கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இல்லை புது புது ஆடை அணிஞ்சு இல்லை மங்களகரமாக வந்து கொண்டிருக்கணும் கோயிலுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கள சகோதரர்களும் போய் கொண்டிருக்கிறோம். அதுக்குள்ளே பூசை நடந்து கொண்டிருக்குது. வேறங்க உள்ள எவ்வளோ பேர் இருக்கணுமெண்டு.
பாருங்க, திருவிழாக்கு வந்த மாதிரி ஆட்கள் நிறைய
நல்லூர் திருவிழாவுக்கு வந்த மாயாக்கள் நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் நல்லூரில் வந்து வலிக்கிடுவோம். அங்கால போய் பார்ப்போம் என்னென்ன இந்த தீபாவளி கொண்டாட்டம் இருக்குது யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளேண்டு. இப்போதான் கொஞ்சம் மழை விட்டு வெயில் வர தொடங்கி இருக்கு. எல்லாம் பார்த்துட்டு இப்போ ரியோக்கு வந்திருக்கோம் ஐஸ்கிரீம் குடிக்க. ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு அப்படியே வலிக்கிட்டு விட்ட போகிறோம். சரியான சினமாக இருக்கு இன்றைக்கு.